நீ ரொம்ப பேசுற ரொம்ப பேசுற பாய் காது வரைக்கும் வருது பாரு இஸ்திரி பாக்ஸ் வெச்சு தேய்ச்சுるวะ வராரு வேலைய போறேன் சீக்கிரம் வொர்க் வொர்க் டேய் அரமندே இங்கே டவ பண்றேன் அண்ணா யார் இந்த பிளாக் ப்ரோஸ் கட்டிங் செக்ஷன்ல சேர்ந்து இருக்கனே நீயே அப்பாயint பண்ணு கட்டிங் செக்ஷன் அது ఏ செக்ஷன் ஆச்சே என்ன கேக்காம ఎవண்டா அப்பாயint பண்றே நான் எம்டி தான்டா பர்ச்சி வச்சி பாஸ்மார்க் போட்டாரே அந்த அண்டா வாயை சும்மாவே இருக்க மாட்டான் இதாவது பண்ணிட்டே இருப்பான் பாஸ்மார்க் போடுறதுக்கு என்ன பண்ணி குடுமா சரி எத்தனை மார்க் 100க்கு 100 அ 100% 100

கைய கொண்டா அப்படி கத்திரியை எடு அப்படி ஓபன் பண்ணி அப்படி கத்திரி எடுத்து மேல வச்சு கற்றுக்கு

என்னங்க இன்னைக்கு கிருத்திகை முருகன்கோயிலுக்கு போனோம். 5 மணிக்குலாம் வந்துருங்க 5 மணிக்கு என்ன 4 மணிக்கு வந்துறேன் போயிட்டு வரேன் சரி முருகா பாரு கோபால கிருஷ்ணா நான் சொன்னது கரெக்ட்டா செய்யணும் ஓகே मम्मी அசத்தற பாப்பா அப்பா போறாரு

நீங்க நினைக்கிற மாதிரி இல்லனே அவ காதல் வேணா பொய்யா இருக்கலாம் ஓ ஆனா என் காதல் நிஜம் வாழ்க்கையில ஒவ்வொருத்தருக்கும் ஒரு வாட்டி தானே காதல் பூக்கும் என்ன பொறுத்த வரைக்கும் நெஞ்சுக்குள்ள காதல் பூத்து குலுங்கிருச்சுன்னு செருப்பு கட்டி மூஞ்சி மாதிரி அடிச்சு போடுவேன் அது என்ன உங்களுக்கு மட்டும் காதல் பூக்கிறது குலுங்கிறது உதிரது நெஞ்சுக்குள்ள என்ன பூச்சடியை தண்ணி ஊத்தி கடைய வளக்குறீங்க டேய் படுவா உனக்கு மட்டும் இல்ல ஆல் லேடிஸ் அண்ட் ஜென்டில்மேனுக்கு சொல்றேன் இந்த கம்பெனியை பொறுத்த வரைக்கும் ஒன் சைடு லவ் டூ சைடு லவ்

அதுக்கு மேல காட்ட முடியாது மத்த கம்பெனிகள் காட்டலாம் ஆனா எங்க கம்பெனி காட்டாது